It's about cinema like எந்த வீடியோ நினச்சி பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா Bigg Boss Season nine இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா Kamrudin கிட்ட வந்து Divya Ganesh வந்து ரொம்பவே நல்லா பேசினதை வந்து பார்க்க முடிஞ்சுது. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு நல்ல ஒரு பாண்ட் இருக்கிறதையும் வந்து பார்க்க முடியுது. ஸோ அவங்க வந்து Kamrudin, நான் இப்போ உங்ககிட்ட ஒரு சில விஷயம் சொல்கிறேன், அது எல்லாமே வந்து உங்கள் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ Kamrudin எப்படி இருப்பார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ ஜாலியாக ஃபன் பண்ணி என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற Kamrudin வந்து எங்கே போயிட்டார், ஸோ நீங்கள் வந்து என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே வந்து தெரியுதா அப்படிங்கிற மாதிரி கேட்டு உள்ள அதாவது வெளியே வந்து என்னென்ன சோஷியல் மீடியாவில் வந்து கான்ட்ரவர்சியாக போதோ அது எல்லாத்தையுமே வந்து டேரெக்டாகவே வந்து கேட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு விஜய் பார்வதி கூட அவங்க இருக்கிற ஒரு விஷயம். ஸோ அந்த லிமிட் தெரியணும்ல நம்மளுக்கு, நான் அவகிட்டயே அதை தான் சொல்கிறேன், உங்ககிட்டயே அதை தான் சொல்கிறேன். ஸோ இப்போது ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேருமே தான் அதுக்கு மியூச்சுவலாக ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். Kamrudin இப்படி பண்ணிட்டாரு, பார்வதி இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் மாற்றி மாற்றி ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடும் போது வந்து ஒரு கான்வர்சேஷன் பண்ணிங்கள்ல, அது என்ன Kamrudin, அதெல்லாம் என்ன பேச்சு, சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு விஷயம் பண்ணீங்க, அதெல்லாம் கிட்ஸ் பார்க்குற ஷோ, நீங்கள் வந்து அதை அந்த மாதிரி நீங்கள் மக்களுக்கு எப்படி புரியாதுன்னு சொல்லி நீங்கள் அப்படிலாம் பேசலாம் அப்படின்னு சொல்லி டேரெக்டாகவே வந்து கேட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா கையில் வந்து எழுதி காமிச்சிருப்பாங்க விஜய் பார்வதிகிட்ட வந்து Kamrudin வந்து ஒரு மாதிரி ஹெச்ஓஆர்னு சம்திங் போட்டிருப்பார். ஸோ அதையும் வந்து பார்த்திங்கன்னா நீ அதெல்லாம் எழுதுனது வந்து என்ன யோசிச்சுட்டு எழுதுகிற, கேமரா இருக்குது, ஸோ இது உங்கள் வீடு இல்லைல்ல, நீ ஏன் அப்படி பண்ணுற Kamrudin அப்படின்னு சொன்னோடனே அதுக்கப்புறமா அவங்க அவர் வந்து கேட்டார், இந்த மாதிரி Divya இப்போ என்ன பண்ணலாம், அதை நான் சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை Kamrudin அது வந்து நீ ஒன்றுமே பண்ண முடியாது, உன்னோட ஆக்ஷனில் தான் வந்து காட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை நான் போய் கேமரா கிட்ட மக்கள்கிட்ட வந்து பேசட்டுமா, கேமராவில் இந்த மாதிரி நான் சொல்லட்டுமா, நான் அந்த மாதிரி தெரியாமல் பண்ணிட்டேன், அது மேல் பண்ண மாட்டேன் அப்படின்னு. அப்படி இல்லை Kamrudin, நீ போய் சொன்னாலும் வேஸ்ட்டு, பட் நீ அதை சொல்லிவிட்டு திரும்ப அதே தப்பு பண்ண அப்படின்னா மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ நீ என்ன பண்ணுற அப்படின்னா நீ கம்ப்ளீட்டாக வந்து சேஞ்ச் ஆகு, சேஞ்ச் ஆகிட்டு அந்த சேஞ்ச் ஓவர் தான் வந்து அது கேன்சராக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஜென்யூனாகவே வந்து Divya வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி அந்த லவ் மேட்டர் பற்றி வந்து ஃபர்ஸ்ட் லவ் பற்றி பேசினதையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொன்னாங்க. ஸோ நீ வந்து அதெல்லாம் எதுக்கு இங்கே சொல்லணும் அப்படி, அதே மாதிரி அது தெளிவாகவும் நீ சொல்லலை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க சொல்லிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா வந்து இவங்க தான் வந்து அவங்க எக்ஸ் அப்படிங்கிற மாதிரியும் வந்து ஒரு சில விஷயங்கள் போயிட்டு இருந்தது. பட் இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த சீரியலில் வந்து செகண்ட் ஹீரோயின், பட் our love பண்ணது வந்து ஃபர்ஸ்ட் ஹீரோயின். ஸோ இப்போ மூணாவது ஹீரோயின் அந்த படத்தில் Divya Ganesh போய் அடுத்தவங்களும் வந்து வந்திருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஜென்யூனாக வந்து கம்ருதனுக்கு வந்து ஒரு சில அட்வைஸ் வந்து அவங்க கொடுத்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.